அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்த்திபன். இப்ப நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னா சஞ்சய் ஸ்ரீராம். ஆந்திரா மாநிலம் விஜயவாடாவில் நடந்த சதர்ன் இந்தியா சயின்ஸ் ஃபேர்ங்கிற ஒரு எக்ஸிபிஷன்ல தேர்ட் பிளேஸ் வின் பண்ணி karaikal மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த இந்த மாணவனை சந்திக்கிறதுக்காக தான் திருவட்டக்குடி வள்ளுவர் நகர்ல அவங்களோட வீட்டுல பார்க்க வந்து வரோம். உங்களை பத்தின விவரங்களை சொல்லுங்க.
என் பெயர் சஞ்சய் ஸ்ரீராம். நான் ஜிஹெச்எஸ் திருவெட்டுக்குடியில் ஒன்பதாம் பத்தாம் வகுப்பு படிக்கின்றேன். எனது தந்தை பெயர் ரமேஷ், எனது தாயார் பெயர் செல்வராணி. அஹ் எனக்கு ஒரு தங்கை இருக்கிறார்கள். அவரது பெயர் சஞ்சனா. அஹ் நான் படிக்கும் பள்ளியிலே அவர்கள் ஏழாவது படிக்கின்றார்கள்.
கடைசியா மாவட்ட ஆட்சியர், karaikal மாவட்ட திரு ஆட்சியர் திரு மணிகண்டன் சார் கூப்பிட்டு உங்களை பாராட்டினதாக கேள்விப்பட்டேன்.
எஸ்.
அது எந்த சம்பவத்துக்காக நடந்தது? அதுல என்ன நீங்க சாதிச்சீங்க?
அதான் சார், நான் உங்கள்ட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன்.
ம்.
சதர்ன் இந்தியா சயின்ஸ் ஃபேர் அப்படிங்கிற காம்படிஷனுக்கு போயிருந்தேன்.
ம்.
அதில் ஷூ ஃபார் பிளைண்ட் அப்படிங்கிற ஒரு எக்ஸிபிட் செஞ்சிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா பார்வை இல்லாதவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ம். ம்.
இப்போ எதுக்கு ஏதாவது ஒரு அப்ஸ்டிக்கல், அதாவது தடைகள் ஏதாவது வந்திருந்ததுன்னா, ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் டிஸ்டன்ஸில் எனி அப்ஸ்டிக்கல் வந்திருந்ததுன்னா அதை சென்சார் மூலமாக அதுக்கு டிடெக்ட் பண்ணி நம்மளுக்கு பஸ்ஸர் மூலமாகவோ இல்லை வைப்ரேட்டர் மூலமாகவோ நம்மளை அலர்ட் பண்ணும்.
ம். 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 ம்.
அதே மாதிரி ஒரு பள்ளம் வருது இல்லைன்னா படிக்கட்டுலேருந்து ஏறும்போது இப்போ உள்ள படிக்கட்டுலாம் வந்து சில இது படிக்கட்டு மாதிரி வரும், சில இது பிளைன் சர்ஃபேஸாக வரும்.
ம். ம். ம்.
ஸோ அப்படி வரும்போது எஸ் அந்த மாதிரி படிக்கட்டு நம்ம தெரியும் போது ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் டிஸ்டன்ஸில் ஏதாவது பள்ளம் அந்த ஃப்ரீ ஸ்பேஸ் ஏதாவது தெரிஞ்சுதுன்னா அதை டிடெக்ட் பண்ணி நம்ம பஸ்ஸர் மூலமாக இல்லை வைப்ரேட் மூலமாக வைப்ரேட்டர் மூலமாகவும் நம்மளுக்கு அலர்ட் பண்ணும், ரிமைண்டர் பண்ணும்.
ஸ்லாப்பா ஸ்லாப்பா வரும். ம். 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 அவங்களுக்கு வந்து ரிமைண்டர் பண்ணும். சவுண்டு மூலியமாவோ இல்ல வைப்ரேஷன் மூலமாகவோ அவங்களுக்கு வந்து அதை ரிமைண்டர் பண்ணும்.
ம்
அவங்க வந்து அலர்ட் ஆயிப்பாங்க.
ம் எஸ் சார்.
ஸோ அவங்க அதனால விபத்தோ இல்ல அவங்க கீழே விழறதோ வேற ஏதாவது இன்சிடென்ட்டோ நடக்காம தடுக்கலாம்.
ம் தடுக்கலாம் சார்.
ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து அதற்காக தான் இந்த எக்ஸிபிஷனுக்கு நீங்க விஜயவாடா போயிட்டு வந்தீங்க.
ம் எஸ் சார். ஆமாம் சார், கண்டிப்பாக சார்.
சரி, இப்போ உங்க பள்ளி மா ஆசிரியர்கள்லாம் உங்களை எப்படி பார்த்தாங்க இந்த விஷயத்துல?
சார் ரொம்ப பாராட்டுனாங்க.
ம்.
ஏன்னா யாருக்குமே யோசிக்க முடியாததை நான் யோசிச்சு ஃபர்ஸ்ட் ரீஜன் லெவல், அப்புறமா ஸ்டேட் லெவல், சதர்ன் லெவல் வரைக்கும் போய் ஜெயிச்சுட்டு வரங்கும்போது என்னை ரொம்ப பாராட்டுனாங்க.
ம். ம். ம்.
இதை எப்படி நிற்கக்கூடாது, இன்னும் என்னென்ன வாய்ப்புகள்லாம் கிடைக்குதோ அது எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிட்டு நீ ஒரு பெரிய ஆளா வரணும் அப்படின்னு சொன்னாங்க சார்.
ம். சரி, இப்போ இங்க karaikal மாவட்டத்துக்கு வந் வந்ததுக்கு அப்புறம் வேற எங்கெங்க போனீங்க? இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் உங்களை பாராட்டுறதுக்காக வேற எங்கெங்க அழைச்சிட்டு போனாங்க நம்ம karaikal மாவட்டம் சார்பாக?
சார் அப்புறம் இங்கே என்ஐடி காலேஜ் இருக்கு sir, national institute of technology. அங்கே வந்து கூப்பிட்டு ஒரு பாராட்டு விழா மாதிரி நடத்துனாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறமா C E O office, chief education officer office இருக்கு சார்.
ம்.
அங்கே வந்து சிஇஓ மேமே என்னை வந்து கூப்பிட்டு பாராட்டினாங்க. அதுக்கப்புறமா ஸ்கூல் லெவல்லையும் சரி, மற்ற இந்த எம்எல்ஏ ஆ சிஇஓ விஜயமோகனா சார்.
சிஓ மேம் பேரு விஜயமோகனா மேம். ஆ, ஓகே.
ம் எஸ் சார்.
ஆ.
அதுக்கப்புறமா எம்எல்ஏ உடைய வீட்டுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து கூப்பிட்டு என்னை பாராட்டினாங்க சார்.
எந்த உங்க நீங்க உங்களோட ஆசிரியர்களுக்கோ இல்ல மற்றவர்களுக்கோ அதிகாரிகளுக்கோ யாருக்காவது நன்றி சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
எஸ் சார், நான் கண்டிப்பாக நான் யாருக்கு என்னுடைய நன்றிகள்லாம் சொல்லணும்னா எங்களுடைய ஹெச்எம் மேம், எங்களுடைய சயின்ஸ் சார், அப்புறம் எங்களுடைய சிஇஓ மேம், அப்புறம் கலெக்டர் சார்.
ம். ம்.
அவங்க தான் நம்ம முக்கிய முக்கியமாக நான் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நாள் கலெக்டர் அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வந்ததுனால தான் என்னோட எய்ம் வந்து இந்த ஒரு ஒன் ஒன் டே அப்படிங்கிறது வந்து எனக்கு கிடைச்சிது.
ம். ம். இப்போ ஒரு நாள் கலெக்டரா உங்களை வச்சிருந்தாங்களா அங்க?
ம் எஸ் சார், கண்டிப்பாக சார்.
ஒரு நாள் கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்தீங்களா?
ஆமாம் இருந்தோம் சார், இருந்தோம் சார்.
சாரோட சேர்ல உட்காந்தீங்க. என்ன செஞ்சீங்க அங்க?
அதான் சார், அவங்க சார் நான் நிறைய மீட்டிங்லாம் அட்டன் பண்ணாங்க, நானும் சேர்ந்து அட்டன் பண்ணேன்.
சரி, அந்த ஒரு நாள் அவங்க கூட அந்த மானாம்பேட்டை பகுதியெல்லாம் போகணும்னு சொன்னீங்க, அது அந்த சம்பவத்துல நடந்ததுதானா?
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார்.
இந்த நல்லம்பள்ளி ஏரி அது மாதிரியான மீட்டிங்லாம் சொன்னீங்களா?
ஆ ஆமாம் சார்.
அதெல்லாம் நடந்ததுதான்.
எஸ் சார். ஆமாம் சார்,
ஒரு நாள் கலெக்டர் கூடயே நீங்க இருந்துக்கிறீங்க.
ஆமாம் சார்.
படிக்கும் போதே பத்தாம் கிளாஸ் படிக்கும் போதே கலெக்டர் ஆயிட்டீங்க.
அதான் சார்.
ஒரு நாள் நம்ம மாவட்ட ஆட்சியர் என்னென்ன பணிகளை செய்வாங்களோ அவங்க கூடவே டிராவல் பண்ணிருக்கீங்க.
ஆமாம் sir.
Super super super. So அது அதை நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது சார். ஏன்னா என்னோட எய்மே வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான். ஆனால் கலெக்டர் சாருடைய ஒரு இந்த திட்டத்தினால நான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, பெரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ சின்ன வயசுலேயே படிக்கும்போது எனக்கு இந்த கலெக்டர் சீட், கலெக்டர் சாரோடயே நான் வேலை செய்வேன் அப்படிங்கிறது நினச்சி கூட பார்க்கல.
இல்ல, அதுதான் நீங்க பேசுறத வச்சு பார்க்கும்போது டென்த் ஸ்டூடெண்ட் மாதிரிலாம் தெரியல, ஏதோ பெரிய காலேஜ் படிக்கிற மாணவன் மாதிரி தான் தெரியுது.
Thank you.
So சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
Thank you.
இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பத்தாம் வகுப்பு படிக்கின்ற சஞ்சய் ஸ்ரீராம் மாணவன் வந்துட்டு ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் போயிட்டு நம்ம karaikal சார்பாக பள்ளியில் நடைபெற்ற, அதாவது பள்ளி சா லெவலில் நடைபெற்ற காம்படிஷனில் இவர் ஒரு தேர்ட் பிளேஸ் வின் பண்ணி karaikal மாவட்டத்திற்கு மிகப்பெரிய ஒரு பெருமை சேர்த்திருக்கிறாரு. அதற்கு நமக்கு அவரோட நன்றியை நம்மளோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி அவங்களோட பெற்றோர்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவை இதோட நீங்க பாக்குறதோட நிறுத்திடாம இந்த மாணவனுக்கு சப்போர்ட் பண்ணணும், இந்த மாணவோட முயற்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தது, ஒரு நாள் கலெக்டரா இருந்திருக்காரு karaikal மாவட்டத்துல, இது வந்து நம்ம சினிமாவில தான் பார்ப்போம், அதையும் மீறி இன்னைக்கு நேர்ல ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா உண்மையிலே நம்ம அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும் அவரை. ஸோ அப்படி ஒரு சம்பவத்துல ஈடுபட்ட சம்பவம் செய்த இந்த மாணவனை எல்லாருக்கும் தெரியணும்னாக்கா இந்த வீடியோ நீங்க லைக் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும்னு அதை தருணத்துல கேட்டுக்கிறேன். இடத்துல ஒரு நாள் மாவட்ட ஆட்சியர்ங்கிற ஒரு திட்டத்தை கொண்டுட்டு வந்து இது மாதிரி அறிவாளியான புத்திசாலியான சாதிக்க துடிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கின்ற karaikal மாவட்ட ஆட்சியர் ஐயா மணிகண்டன் அவர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.